தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகம் முழுவதும் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் தங்கள் பூத்தில் உள்ள அதிமுக மற்றும் நடுநிலை வாக்காளர்களை ஒருங்கிணைத்து வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்கி அதில் பிரச்சாரம் உள்ளிட்ட கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து வாக்காளர்களுடன் தொடர்பில் இருக்கும்படி அதிமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அறுபத்தி எட்டாயிரத்தி பத்தொன்பதாயிரம் பூத்துகளுக்கு தலா ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டிகளை அதிமுக அமைத்திருக்கிறது. அதிமுக மேலிட பார்வையாளர்கள் தலைமையில் செயல்படும் அதிமுக IT wing நிர்வாகிகள் வாட்ஸ்அப் குழுக்களை அமைக்க வேண்டும் என்று பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருந்தனர். இதுகுறித்து பேசிய மதுரையைச் சேர்ந்த அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள், சென்னையில் இருந்தபடியே பொதுச் செயலாளர் எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளும் விகிதத்தில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி பத்தொன்பது பூத்துகளின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிமுக IT wing நிர்வாகிகள் பூத் கமிட்டி நிர்வாகிகளின் செயல்பாடுகளை கண்காணித்து பொதுச் செயலாளர் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றனர். தாங்கள் அழைக்கும் நேரத்தில் தொடர்பு கொள்ள வசதியாக பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு மொபைல் போன்களை வழங்கியிருக்கிறது. IT wing ஒரு பூத்துக்கு சராசரியாக தொள்ளாயிரம் வாக்காளர் உள்ள நிலையில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஒன்பது பேரும் தங்களது பூத்துகளில் உள்ள வாக்காளர்களில் அதிமுக ஆதரவாளர்கள், அதிமுகவினர், நடுநிலை வாக்காளர்களை கண்டறிந்து அவர்களை ஒருங்கிணைத்து பகுதி செயலாளர்களை அட் அட்மினாக கொண்ட வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்கி வருகின்றனர். இந்த வாட்ஸ்அப் குழுக்களில் அதிமுக தலைமை அனுப்பும் தகவல்களையும் அந்தந்த வார்டு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் பகர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடியும் வரை இந்த குழுக்களை ஆக்டிவாக வைத்திருந்து இதில் இணைந்திருக்கும் வாக்காளர்களுடன் பகுதி செயலாளர்கள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் தொடர்பில் இருக்க வேண்டும் என தலைமை உத்தரவிட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளனர்.